சம்பலில் பாதிக்கப்பட்ட மக்களை சென்று நேரில் பார்வையிடுவதற்காக சென்ற ராகுல் காந்தி மற்றும் பிரியங்கா காந்தி போலீசாரால் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். நீங்கள் உள்ளே சென்றால் மிகப்பெரிய அளவில் சட்ட ஒழுங்கு பாதிக்கப்படும் என்று கூறி. வணக்கம். சம்பலில் பாதிக்கப்பட்ட மக்களை சென்று நேரில் பார்வையிடுவதற்காக சென்ற ராகுல் காந்தி மற்றும் பிரியங்கா காந்தி போலீசாரால் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். நீங்கள் உள்ளே சென்றால் மிகப்பெரிய அளவில் சட்ட ஒழுங்கு பாதிக்கப்படும் என்று கூறி காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியிருக்கிறார்கள். சம்பலில் நடக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு நன்றாக தெரியும். மிகப்பெரிய அளவில் மத கலவரம் போன்று நடந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அங்கிருக்கக்கூடிய உயர்நீதிமன்றத்திலிருந்து அங்கிருக்கக்கூடிய ஒரு மசூதியை ஆராய்ச்சி செய்வதற்காக தீர்ப்பு வழங்கப்பட்டது. ஆனால் அந்த ஆராய்ச்சி மிக சரியான விதமாக நடத்தப்படவில்லை என்றும் வேக வேகமாக நடத்தி முடித்து விட்டார்கள் என்றும் மிக மோசமான முறையில் சோதனை நடந்ததாகவும் கூறி அங்கே வன்முறை ஆரம்பித்தது. வன்முறை ஆரம்பித்து சில நேரங்களிலேயே காவல்துறை மீது கற்களை கொண்டு அடிப்பதும் காவல்துறை மறு தாக்குதல் செய்வதுமாக மிகப்பெரிய கலவரமாக மாறி அந்த சம்பல் அப்படிங்கிற கிராமமே மிகப்பெரிய அளவில் சோகத்தில் மூழ்ந்திருக்கிறது. பல பேர் காயங்களுடனும் பல பேர் இறந்திருக்கிறார்கள் என்பதை கருத்தில் கொண்டு அங்கே காவல்துறை தற்போது பாதுகாப்பு அளித்து வருகிறது. இதனால் எதிர்க்கட்சி தலைவர்களாக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி போன்றவர்கள் பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சென்று சந்திப்பதற்காக சம்பலில் நேரடியாக டெல்லியில் இருந்து பயணித்து சம்பலை நோக்கி அவர்கள் நடைபயணமாக சென்று கொண்டிருக்கும் பொழுது அங்கிருக்கக்கூடிய காவல்துறை அவரை தடுத்து நிறுத்தி, நீங்கள் தற்போது சம்பலில் இருக்கக்கூடிய மக்களை சந்தித்தால் கண்டிப்பாக நீங்கள் சட்ட ஒழுங்கை மீறுகிறீர்கள் என்று கூறி ராகுல் காந்தி மற்றும் பிரியங்கா காந்தியை தடுத்திருக்கிறார்கள். அவர்கள் கூறியிருக்கிறார்கள், இத்தனை கும்பலுடன் நாங்கள் செல்லவில்லை, குறைந்தபட்சம் ஒரு ஐந்து பேரையாவது நீங்கள் உள்ளே அனுப்புங்கள். குறிப்பாக ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி அவருடன் சேர்ந்த ஒரு மூன்று பேரை கூட அனுப்புங்கள் என்று கூறிய பிறகும் காவல்துறை நாங்கள் எங்களுடைய உயர் அதிகாரிகளிடமிருந்து நாங்கள் கேட்டு அதனுடைய ஆணைகளை பெற்றுவிட்டு உங்களுக்கு நாங்கள் அனுமதி தருகிறோம் என்று கூறிவிட்டு சில மணி நேரங்கள் கழித்த பிறகு மீண்டும் வந்து உங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது என்று கூறியிருக்கிறார்கள். ராகுல் காந்தி கடைசியாக தன்னை மட்டும் உள்ளே சென்று பார்வையிட அனுமதியுங்கள் என்று கேட்டதற்கு கூட பாதுகாப்பு காரணங்களை காட்டி அவரையும் உள்ளே அனுமதிக்கவில்லை. என்னவாக இருந்தாலும் பாஜகவினுடைய கோட்டை அல்லவா, யார் அங்கே அனுப்புவார்கள் என்பதும் தெளிவாக இருக்கிறது. சமாஜ்வாதி கட்சியினுடைய தலைவர் அகிலேஷ் யாதவ் கூறும் பொழுது, மாநில அரசியல்வாதிகளையாவது உள்ளே அனுப்புவதற்கான விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக நடத்தப்பட வேண்டும். அதோடு மட்டுமல்லாது அந்த மாநிலத்தினுடைய அல்லது அந்த தொகுதியினுடைய எம்பியாக இருக்கக்கூடிய நபரும் எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய நபரும் சமாஜ்வாதி கட்சியை சார்ந்தவர்கள். அவர்களையே சொந்த தொகுதியை பார்வையிடுவதற்காக உள்ளே அனுமதிக்கவில்லை என்பதுதான் இங்கே வேடிக்கையாக இருக்கிறது. பாஜக பயந்து போயிருக்கிறது. ஏனென்றால் உள்ளே நடக்கக்கூடிய விஷயங்கள் இல்லது அங்கிருக்கக்கூடிய மக்களிடம் பேசும் பொழுது கண்டிப்பாக அது வெளியே தெரிந்துவிட்டால் மிக மோசமான முறையில் பாதிப்படையும் என்கிறதை தெள்ள தெளிவாக உணர்ந்து கொண்டுதான் இவர்கள் யாரையுமே சம்பல் கிராமத்திற்குள்ளாக அனுமதிக்கவில்லை என்பதும் இங்கே கேள்விக்குறியாக இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரை அந்த சம்பல் அப்படிங்கிற இடத்திற்கு கர்ஃபியூ அனுமதித்திருக்கிறார்கள். உள்ளே யாரையும் வெளி இடங்களிலிருந்து அனுமதிக்க மாட்டார்கள் என்றும், உள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சுமூகமாக முடியும் வரை பேச்சுவார்த்தை மூலமாக அல்லது சட்ட ரீதியாக முடியும் வரை வெளியில் இருக்கக்கூடிய நபர்களை உள்ளே அனுமதிக்க மாட்டோம் என்கிறதை தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். அங்கிருக்கக்கூடிய மஜிஸ்ட்ரேட்டும் அந்த காவல்துறையினுடைய தலைவரும் அதனை தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். ஆனால் இதில் குறிப்பாக பார்க்க வேண்டியது, சம்பல் அடுத்த ஒரு மணிப்பூராக மாறப்போகுதா என்கிற கேள்வியும் இருக்கிறது. மணிப்பூரினுடைய நிலைமை நமக்கு ஏற்கனவே தெரியும். இதே போன்று இரண்டு குழு சமுதாயத்தினருக்கிடையே ஏற்பட்ட கலவரங்களை தடுக்க நிறுத்திய அந்த மாநில அரசாங்கமும் மத்திய அரசாங்கமும் அதன் பின்பு கொன்று குவியல்களாக மக்களை கொன்று குவித்ததும், பல வீடுகள் கருகி சாம்பலானதும், பல இடங்கள் நாச நஷ்டமானதும் தான் மிச்சம் என்பது இவர்களுக்கு தெரிய வேண்டும். அதே போன்றுதான் தற்பொழுது சம்பலும் சென்று கொண்டிருக்கிறது. சம்பலுடைய நிலையை நினைத்து மிகப்பெரிய அளவில் கலங்குகின்ற பல பேர் இன்றைக்கும் இருக்கிறார்கள். சம்பலுடைய நிலைமை மோசமாக இருக்கிறது. அரசியல் காரணங்கள் காட்டி இவர்கள் செய்யக்கூடிய அட்டூழியங்கள் இருக்கிறது அல்லவா, அதுதான் இங்கே மிகப்பெரிய அளவில் ஜனநாயகத்தை கொன்று குவிப்பதற்கான அடையாளமாக பார்க்கப்படுகிறது. என்னவாக இருந்தாலும் எதிர்கட்சிகளுடைய வேலை அல்லது அவர்களுடைய கடமை, இங்கே இந்தியாவில் எந்த மாநிலத்தில் என்ன நடந்தாலும் பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சென்று சந்தித்து அவர்களுக்கான ஆறுதலை வழங்க வேண்டும் என்கிறது அவர்களுடைய எதிர்கட்சி தலைவருடைய ஒரு கடமையாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதை சுமூகமாக செய்ய விடாமல் இந்த மத்திய அரசாங்கம் தடுக்கிறது என்றால் அதன் பின்னணியில் அரசியல் காழ்ப்புணர்ச்சி இருக்கிறது என்றுதான் அனைவராலும் தெரிந்த விஷயமாக பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.